வணக்கம் மக்களே. நான் என்ன பேசுறது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. எல்லாம் தூங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த அதனுடைய தாய் இதுதான் மெயின். இந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது. ஒரு ரோட்டோரத்துலேருந்து ரொம்ப உயிர் போகிற நிலமையிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துனேன். பாவம் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா அதுக்கு செலவு பண்ணேன் ஃபஸ்ட்லேயே, சின்ன குட்டிலேயே. அதுக்கப்புறம் தான் அது நார்மலுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஈத்து குட்டி போட்டுட்டு ரெண்டாவது போட்டது இந்த குட்டி. ரெண்டாவது அந்த குட்டி போட்டப்ப ரொம்ப ஒல்லியாக லீனாக இருந்துச்சு அது. அதனால அடுத்த குட்டி கொடுத்தா அதை நல்லா வளர்த்த மாட்டாங்களே அப்படின்ட்டு தாயோடவே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதை கீழே விழுந்து மேலே விழுந்து ஆறாவது மாடியிலேருந்து விழுந்து இடுப்பு ஒடிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனேன். ஒரு ஏழு எட்டாயிரம் செலவு பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இந்த குட்டிகை இப்போ போட்டது. இப்போ போட்டு வந்து ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இது குட்டி போட்டு இப்போ ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் அது நம்ம உலகத்தில் வாழ்கிறோமா, எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாமல் அது வாட்டில் படுத்துக்கிட்டு இருக்குது. நான் இதுக்கு என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, இங்கே ஒன்று வந்து படுத்து அது பாட்டில். இது வைஃபை பாக்ஸு, அதில் வந்து சிவனேன்னு படுத்து கிடக்குது. எனக்கு இதை நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தங்கம் சரி பாருங்க, இங்கே படுத்துக்கோ, உங்களோட அம்மா படுத்துக்கோ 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 அப்படி ம் சரி படுத்துக்கோ. கடவுள் அருளால் என்னால் இந்த இதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க முடியுங்க. கொஞ்சம் என்னால் இது பண்ண முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். நிறையா பேர்த்திட்ட கேட்டிருக்கிறேன். கேட்டு யாருமே வேணாம் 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 வேணான்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு சிவபெருமான் ஒரு பரீட்சை வைக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இது என் என்ன நினச்சி இந்த மாதிரி ஒருத்தருமே வே ஏன்னா ரெண்டு டைம் குட்டி போட்டில் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ குட்டியும் சூப்பராக தான் இருக்குது. அறிவுனா அறிவு, அவ்வளோ ஒரு அறிவுங்க. அதை நான் தனித்தனியாக வீடியோ எடுக்கிறதுக்கு என்னால் முடியல. அதனால நான் வீடியோ எடுக்காமல் இருக்கிறேன். இப்போ இந்த குட்டிகை வந்து யாரும் வாங்க வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் தான் வளர்த்தணும் முடிவு பண்ணிட்டேன். நே போய் போய் கேட்டு வந்தேன். தங்கம் இதுகளை நான் அந்த மூஞ்சி பார்த்துட்டு நான் ரோட்டில் கொண்டு எங்கெங்கே விட முடியும்? எனக்கு மனசு ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்குதுங்க. பா அம்மா மேலே இங்கே படுத்துக்கோ. அம்மாவும் சித்தி இருக்காங்க, படுத்துக்கோ. அப்படி சித்தி அல்ல அக்கா. என்னங்க பண்ணிட்டு இதை கொண்டு ரோட்டில் எட்டாவது ஆத்து பக்கம் அங்கிட்டு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. நான் எப்படிங்க இதெல்லாம் கொண்டு உயிரோட விட்டுட்டு, கடவுள் எனக்கு எவ்வளோ தூரம் ஒரு மனசுக்கு வந்து தெம்பை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நான் வளர்த்துறேன். அதுக்கு மேலே இந்த சிவபெருமான் எப்படி எனக்கு விட்டுருக்காரோ அது எப்படி நடக்கும். ரொம்ப மனசு கவலையா இருக்குது. இதுகளை வச்சு வளர்த்துறது அப்படிங்கிறது சின்ன வீட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டம். சிவபெருமான் எப்படியாவது எனக்கு ஒரு அருள் புரிவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.